திருவண்ணாமலையை அடுத்துள்ள அரசம்பட்டு தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற பெண் டீசல் டேங்கர் லாரி மோதியதில் உயிரிழந்த நிலையில் அந்த லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் கவிழ்ந்தது. டேங்கரில் பதினான்காயிரம் லிட்டர் டீசல் இருந்த நிலையில் அவை வெளியேறியதால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஆபத்தை உணராமல் போட்டி போட்டுக்கொண்டு கேன்களில் பிடித்துச் சென்றனர். புல்தரை வழியாக வழிந்து தேங்கி கிடந்த டீசலையை மக்கள் மொண்டு சென்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.